அண்மை செய்தி, நடிகர் விஜயின் ஜனநாயகன் படப்பிடிப்பு கொடைக்கானலில் நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினம் மழையின் காரணமாக படப்பிடிப்பானது நிறுத்தப்பட்டது. இன்றைய தினம் சாலையில் மரம் விழுந்ததால் படப்பிடிப்பு தாமதமாக இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களை செய்தியாளர் ஹரிஹரன் வழங்கிட கேட்கலாம். ஹரிஹரன் வணக்கம், தற்போதைய தகவல்கள் என்னென்ன?
வணக்கம். கொடைக்கானல் தாண்டிக்குடி மலைப்பகுதியில் உள்ள அசன்குடி மலை கிராமத்தில் செல்லக்கூடிய பகுதியில் உள்ள தனியார் தோட்டத்தில் நேற்று முதல் தவெக தலைவரும் முன்னணி நடிகரும் Vijay நடிக்கும் ஜனநாயகன் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு நேற்று காலை துவங்கிய நிலையில் மாலை நான்கு மணியளவில் பெய்த கனமழை காரணமாக படப்பிடிப்பு நிறுத்த நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இன்று காலை படப்பிடிப்பு குழுவினர் இரண்டு பிரிவுகளாக தாண்டிக்குடி மற்றும் ஊத்து பகுதியில் தங்கியுள்ளனர். ஊத்து பகுதியிலிருந்து தாண்டிக்குடிக்கு வர வரக்கூடிய சாலையில் உள்ள கடுகுதடி பகுதியில் சாலையின் குறுக்கே மரம் விழுந்ததன் காரணமாக சுமார் நாற்பத்தைந்து நிமிட நிமிடங்களுக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து உள்ளூர்வாசிகள் மற்றும் படப்பிடிப்பு குழுவினர் இணைந்து சாலையின் குறுக்கே இருந்த மரத்தினை அகற்றி போக்குவரத்தை சீர் சீர் செய்தனர். இதனால் படப்பிடிப்பு செல்ல வேண்டிய டெக்னீஷியன், கேமராமேன் மற்றும் முன்னணி நடிகர் விஜயின் பாதுகாவலர், சமையல்காரர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான சினிமா படப்பிடிப்பு குழுவினர் தாமதமாக சென்றனர். இதனால் படப்பிடிப்பு சற்று தாமதமாக துவங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே மழை காரணமாக நேற்று நான்கு மணி வரை திட்டமிட்டு இருந்த படப்பிடிப்பு நான்கு மணி அளவில் நிறுத்தப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஹரிஹரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.